Guys, summer சீசனில் வீட்டில் இருந்தே நீங்கள் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த கிளாஸ் உங்களுக்கு தாங்க. ஸோ பிரேஸ்லெட்டிங் நம்ம எப்படி மேக் பண்ணுறது எல்லாமே இந்த கிளாஸஸில் நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுவேன். எப்படி நம்ம சிங்கிள் கலரில் எப்படி பிரேஸ்லெட் மேக் பண்ணுறது, டபுள் கலரில் எப்படி பிரேஸ்லெட் மேக் பண்ணுறது, charms bracelet. Next free topics வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்ஃபினிட்டிவ் சார்ம்ஸ் எப்படி மேக் பண்ணுறது, இதில் ஃப்ரீயாகவே உங்களுக்கு டாபிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செயின் கூட நான் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுவேன். ஸோ இது எல்லாமே என்னோடய ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க் தான். அவங்க என்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு அவங்க வந்து வீட்டிலே இப்போ வந்து தொழில் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் இப்போ வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்க கஸ்டமர்ஸ் வந்து யாராச்சும் கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க ப்ரேஸ்லெட்டு. நீங்களும் கை நிறைய சம்பாதிக்கணுமா, நீங்களும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், நீங்களும் ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரொம்பவே நான் லோ ப்ரைஸில் தாங்க எல்லா கிளாஸஸுமே நான் எடுத்துகிட்டு இருக்கேன். Brooches, invisible chain, bracelet making class. So இது எல்லாமே நான் லோ பட்ஜெட்டில் தான் நான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். மெட்டீரியல் டீட்டெயில்ஸ் ஸோ எல்லாமே இந்த கிளாஸஸில் கவர் ஆயிரும். எப்படி நம்ம நாட் போடணும், எப்படி நாட் போடக்கூடாது, எப்படி மெஷர்மெண்ட் பண்ணணும் எல்லாமே இந்த கிளாஸஸில் நான் சொல்லி தந்துடுவேன். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்களும் ஜாயின் பண்ணணும், நீங்களும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் ரொம்பவே லோ பட்ஜெட்டில் தாங்க எல்லா கிளாஸஸுமே நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ நிறைய பேரும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி நம்ம மெட்டீரியல் வாங்கணும் அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கிளாஸஸில் எல்லாமே நான் வந்து சொல்லி தந்துடுவேன். இன்விசிபிள் செயின், பியூச்சர்ஸு, ஸோ எல்லாமே நான் வந்து லோ பட்ஜெட்டில் தான் அந்த கிளாஸஸ் நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. க்ரியேட்டிவாக யூனிக்கான கிளாஸஸ்லாம் பார்க்குறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.